இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளை ஆண்டவர் மீண்டும் நமக்கு தந்திருக்கின்றார். இந்த நாளிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, இதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, இந்த நாளை நீர் எங்களுக்கு தந்து எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி. உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இறைவார்த்தையின் அபிஷேகத்தால், ஆற்றலால் நாங்கள் நிறைக்கின்ற மக்களாக, நிறைந்து வாழுகின்ற மக்களாக, உம்முடைய அருள் பிரசன்னத்தை உணர்ந்து வாழுகின்ற மக்களாக எங்களை நீர் மாற்றும். இந்த நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய அருள் வரங்களால் எங்களை நிரப்பும். நாங்கள் செல்லுகின்ற பாதையில் உம்முடைய இறைவார்த்தையின் வெளிச்சம் எங்களை பாதுகாக்கட்டும். ஆமென். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எரேமியா புத்தகம் 1ஆம் அதிகாரம் 6, 7, 9 இறைவார்த்தைகள். நானோ என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு பேச தெரியாதே, நான் சிறு பிள்ளைதானே என்று கூறினார். எரேமியாவை கடவுள் அழைத்தார். கடவுள் அழைத்த போது எரேமியா சொன்ன வார்த்தைகள் தான் இவை. ஆண்டவரே, நான் சிறு பிள்ளை, எனக்கு பேச தெரியாது, எனக்கு தகுதி இல்லை, என்னிடம் சக்தி இல்லை, நான் அதற்குரியவன் அல்ல என்று கூறினார். அதற்கு கடவுள் சொன்ன பதில், ஆண்டவர் என்னிடம் கூறியது, சிறு பிள்ளை நான் என நீ சொல்லாதே, யாரிடமெல்லாம் உன்னை அனுப்புகிறேனோ அவர்களிடமெல்லாம் நீ செல், எவற்றையெல்லாம் சொல்லுமாறு நான் கட்டளையிடுகிறேனோ அவற்றையெல்லாம் நீ சொல் என்று. பலவீனர்களை பலப்படுத்துகின்ற கடவுள், அது கடவுளால் மட்டும்தான் சாத்தியப்படும். பலவீனர்களை சக்திப்படுத்துகின்ற கடவுள், அந்த சக்தி கடவுள்தான் தர முடியும். எரேமியா சொன்னார், நான் பலவீனமானவன், நான் சக்தி இல்லாதவன், எனக்கு பேச தெரியாது. ஆனால் கடவுள் சொன்னார், நீ அவ்வாறு சொல்லாதே, என்னால் சாதிக்க இயலாது என்று சொல்லாதே, அனைவர் முன்னிலையிலும் என்னால் எழும்பி நிற்க முடியாது என்று சொல்லாதே, நீ ஆசீர்வாதம் இல்லாதவன் என்று சொல்லாதே, உன்னிடம் அறிவில்லை என்று நீ சொல்லாதே, உன்னிடம் மற்றவர்களைப் போல அழகில்லை என்று நீ சொல்லாதே, எனது தலையெழுத்து சரியில்லை அப்படின்னு சொல்லாதே, எனது கைரேகை சரியில்லை அப்படின்னு எனக்கு சொல்லாதே, என்னிடம் திறமை இல்லை அப்படின்னு சொல்லாதே.
அடுத்த இறைவார்த்தை, 9வது இறைவார்த்தை, ஆண்டவர் தம் கையை நீட்டி என் வாயை தொட்டு என்னிடம் கூறியது, இதோ பார், என் சொற்களை உன் வாயில் வைத்துள்ளேன். கடவுள் தம் கையை நீட்டி எரேமியாவின் தலையை தொடவில்லை, மாறாக வாயை தொட்டார். வாயில் தனது வார்த்தைகளை வைத்தார். சகோதரமே, இறை வார்த்தை உன்னில் இருந்தால் நீ அற்புதங்களை செய்ய ஆரம்பிப்பாய். இறை வார்த்தை உன்னில் இருந்தால் அவ்வளவு உயரத்துக்கு நீ செல்ல தொடங்குவாய். இறை வார்த்தை உன் அகத்தில் இருந்தால் அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை மாறத் தொடங்கும். எவ்வளவு பலவீனம் இருந்தாலும் நீ பலமுள்ளவனாக மாறத் தொடங்குவாய். வார்த்தை உன்னில் எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவுக்கு நீ உயரவும் சாதிக்கவும் ஆசீர்வாதமாக இருக்கவும் செய்வாய். அது நம்முடைய சக்தி அல்ல, நம்முடைய திறமை அல்ல, அது ஆண்டவர் நமக்கு தருகின்றார். எனவே இந்த நாளிலே கடவுள் நமக்கு தருகின்றவர், ஆண்டவர் விரும்பி தருவது. நாம் தகுதி இல்லாதவர்களாக இருக்கலாம், பலவீனர்களாக இருக்கலாம், நாம் விழக்கூடியவர்களாக இருக்கலாம், நாம் நொறுங்கக்கூடியவர்களாக இருக்கலாம், ஒன்றுமில்லையே என்று நினைக்கலாம். சகோதரமே, தகுதிப்படுத்துபவர் கடவுள், வேறு யாரும் அல்ல. அந்த தகுதி கடவுளிடமிருந்து உங்களுக்கு இன்று வரும். ஆண்டவர் இந்த நாளை இன்றைய இறை வார்த்தையின் மூலமாக ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.